இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்க தலைவிதியை உங்களால எழுத முடியும், உங்க மமகாரத்தை உங்களால எழுத முடியும். உங்களுடைய மமகாரம் யாரோ கொடுத்த ஆக்சிடென்ட்டை வச்சுட்டு நீங்க வாழ வேண்டிய அவசியம் இல்ல. இது எப்படின்னாங்கய்யா, நீங்க எதுல சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் நீங்க முடிவு பண்ண முடியும் இல்ல. நீ ஆக்சிடென்டா நீங்க யாருன்னு உங்களுக்கு சொல்லப்பட்டதோ அதை வச்சுட்டே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இது வாழ்க்கையா? உங்களுக்கு என்ன வேணும், நீங்க எப்படி உங்களை நினைக்கணும்னு ஃபீல் பண்ற உரிமை உங்களுக்கு இருக்குல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, தன்னை தானே வரையறுத்து கொள்ளுகின்ற உரிமை தான் மனிதனுடைய முதல் உரிமை. இதுதான் மனிதனுடைய அடிப்படை உரிமை. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்முடைய அடிப்படை உரிமை பேச்சுரிமை அப்படின்னு. கிடையாது, சிந்திக்கும் உரிமை. அது செய்ய முடியாத.